பொழுது அவனுக்கு வேல் கொடுக்கப்பட்ட நாளும் இந்த நாள் தான். ஆக அந்த தைப்பூச பெருநாளை எல்லா சிறப்புகளுக்கும் பெருமைக்குரிய நாளாக தேர்வு செய்து, ஏனென்றால் எல்லா இடத்திலையும் சிவன் நடனம் ஆனந்த நடனம் இதுதான் அங்க இருக்கிற ஆலயத்தினுடைய பெருமை எல்லாம். சமீபத்தில் சென்ற மாதம் இந்த ஆலயத்திலே குடமுழுக்கெல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. இரு இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தொடங்கிய இந்த தெப்ப திருவிழா படலம் தொடங்கியதற்கு பின்னால் வெள்ளை யானைக்கு மோட்சம் அளித்த இடமாக இந்த முக்தீஸ்வரர் இருக்கிறார். அப்படி இந்திரனுடைய பழி தீர்த்ததற்கு முன்னால்
அடிபடுவாங்க, வெளியில வாங்க. நம்மளே ஆறு பேர் இருந்தா என்ன கணக்கு? வெளியில வாங்க, வெளியில வாங்க சார், வாங்க சார், ப்ளீஸ் சார், சார் வாங்க, ப்ளீஸ் வாங்க சார். எப்பா காவல்துறை எல்லாம் உள்ள இருக்க தேவையில்லை, வெளியில வாங்கப்பா. அந்த பிடிடிஎஸ் ஸ்விம்மர்ஸ் மட்டும் இருந்தா போதும், பிடிடிஎஸ் வெளியில வாங்க, தயவு செஞ்சு வாங்க, ப்ளீஸ் வாங்க.
துவங்கி காலையில் இரண்டு முறை வளம் வரும், மாலையில் ஒரு முறை வலம் வரும். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இந்த தெப்பக்குளம், வண்டியூர் தெப்பக்குளம், ஐராவதமன் நல்லூர் முக்தீஸ்வரர் ஆகிய இரண்டு ஆலயங்களுக்கு இடையே பெருமையோடு அமைந்திருக்கின்ற தெப்பக்குளத்தில்
டக்கு டக்குன்னு இறக்கி விட்டுவாங்க. அனுப்பானடி பொதுமக்கள் வரவேற்கும் வருகை வரும் பொதுமக்கள் அனைவரையும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
தைப்பூசம் என்பது நான் ஏற்கனவே சொன்னதை போல அருமையான நாள் மட்டுமில்லாமல் உலகம் தோன்றிய நாளில்.
உட்காருங்கப்பா. அனுப்பானடி உள்ளோட இருக்க போறவங்க வந்து பொறுமையா உட்கார்ந்து போங்க. ஆ சூப்பர். அமைதியா பொறுமையா உட்காருங்க. அமைதியா பொறுமையா உட்காருங்க. ராக்கே போட்டும்டா போட்டோம். ஏ தண்ணியில குதிக்காதீங்கப்பா, தண்ணியில குதிக்காதீங்க, தண்ணியில குதிக்காதீங்கப்பா.
பேருக்கா கீழே விழுந்துரும். பரிசு விற்கிற வெளிவட இழுக்கிறான், வெளிவட வெளிவட இழுக்கிறான், வெளிவட முன்னாடி போறான்.
உள்வட இழுத்துக்கோ, உள்வட உள்வட இழுத்துக்கோ, உள்வட உள்வட இழுத்துக்கோ. கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க. மையமரத்துல அறுப்பாடி வரத்த உள் சொல்லிக்கோங்க. வர வரும். படியில யாரும் நிக்காதீங்க, படியில யாரும் நிக்காதீங்க. உள் உள்வட இழுத்துக்கோங்க. உள்வட மையமண்டலத்தில் அறுப்பாடி வீரர்கள் வரத்த உள்பக்கம் இழுங்க. மையமண்டலத்தில் இருக்க அறுப்பாடி வீரர்கள் மையமண்டலத்தில் இருங்க, கொஞ்சம் பொறுங்க. வெளிவடம் கொஞ்சம் இழுத்துங்க. வெடிவடம் வெளிவடம் கொஞ்சம் இழுத்துக்கோங்க. தூக்கிடுங்க, மெதுவா மெதுவா தூக்கிடுங்க. வெளியில இருக்க வடம் மெதுவா வரட்டும், ரொம்ப வேகமா போக வேணாம், மெதுவா வாங்க. திரும்புற வடம் மெதுவா வாங்க. மையமண்டலத்தில் அறுப்பாடுகள் வடத்தை உள்பக்கம் இழுத்து, மையமண்டலத்தில் அறுப்பாடுகள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க.
ஆ அப்படியே பின்கை இழுத்து வாங்க வாங்க. இல்ல
வெளிவடம் இழுக்காங்க, எப்ப வெளிவடம் கொஞ்சம் பொறுங்க.
வெளி வடம் இழுக்க வேண்டாம், உள்வடம் இழுத்து வாங்கிக்கட்டும்.
இழுக்காங்களா? கொஞ்சம் பொறுங்க. உள்வடம் போட்டோம், உள்வடம் போட்டு நல்லா உள்ள இழுங்க. உள்வடம் நல்லா உள்ள வாங்க, இழுத்து வாங்க. உள்வடம் போட்டோம்.